தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 11, இறை வசனங்கள் 45 முதல் 57 முடிய. அக்காலத்தில் மரியாவிடம் வந்திருந்த யூதர் பலர் இயேசு செய்ததைக் கண்டு அவரை நம்பினர். ஆனால் அவர்களுள் சிலர் பரிசேயரிடம் சென்று இயேசு செய்ததைத் தெரிவித்தனர். தலைமைக் குருக்களும் பரிசேயரும் தலைமைச் சங்கத்தைக் கூட்டி, இந்த ஆள் பல அரும் அடையாளங்களைச் செய்து கொண்டிருக்கிறானே, என்ன செய்யலாம்? இவனை இப்படியே விட்டுவிட்டால் அனைவரும் இவனிடம் நம்பிக்கை கொள்வர். அப்போது உரோமையர் வந்து நம் தூய இடத்தையும் நம் இனத்தையும் அழித்து விடுவார்களே என்று பேசிக்கொண்டனர். கயபா என்பவர் அவர்களுள் ஒருவர். அவர் அவ்வாண்டின் தலைமைக் குருவாய் இருந்தார். அவர் அவர்களிடம், உங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. இனம் முழுவதும் அழிந்து போவதைவிட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்பதை நீங்கள் உணரவில்லை என்று சொன்னார். இதை அவர் தாமாகச் சொல்லவில்லை. அவர் அவ்வாண்டின் தலைமைக் குருவாய் இருந்ததால், இயேசு தம் இனத்திற்காகவும், தம் இனத்திற்காக மட்டுமன்றி, சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாய்ச் சேர்க்கும் நோக்குடன் அவர்களுக்காகவும் இறக்கப் போகிறார் என்று இறைவாக்காகச் சொன்னார். ஆகவே அன்றிலிருந்தே அவர்கள் இயேசுவைக் கொன்றுவிடத் திட்டம் தீட்டினார்கள். அது முதல் இயேசு யூதரிடையே வெளிப்படையாக நடமாடவில்லை. அவர் அவ்விடத்தினின்று அகன்று பாலை நிலத்திற்கு அருகிலுள்ள பகுதிக்குப் போனார். அங்கு எப்ராயிம் என்னும் ஊரில் தம் சீடருடன் தங்கியிருந்தார். யூதர்களுடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழ இருந்தது. விழாவுக்கு முன் தங்கள் தூய்மைச் சடங்குகளை நிறைவேற்ற பலர் நாட்டுப்புறங்களிலிருந்து எருசலேமுக்குச் சென்றனர். அங்கே அவர்கள் இயேசுவைத் தேடினார்கள். அவர் திருவிழாவுக்கு வரமாட்டாரா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? என்று கோவிலில் நின்று கொண்டிருந்தவர்கள் தங்களிடையே பேசிக் கொண்டார்கள். ஏனெனில் தலைமைக் குருக்களும் பரிசேயர்களும் இயேசுவைப் பிடிக்க எண்ணி அவர் இருக்கும் இடம் யாருக்காவது தெரிந்தால் தங்களிடம் வந்து அறிவிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் 5ஆம் வாரம் ஏப்ரல் 12ஆம் தேதி 2025ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்று நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? பற்பல அற்புதங்கள் பண்றாரு அப்படின்ட்டு எல்லாருக்கும் தெரிய வருது. அப்படி எல்லாருக்கும் தெரிய வரும்போது அங்க இருக்கிற கயபாங்கிறவர் ஒருத்தர் என்ன சொல்றாரு?
பெரிய ஒரு வெடிகுண்டு தூக்கி போட்டார். என்ன சொன்னாரு? மக்கள் அனைவருக்காகவும் யாராவது ஒருத்தர் இறக்குறது நல்லதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துரைக்கிறார். ஓகேங்களா? அந்த விஷயத்த அவராக எடுத்துரைக்கல, யார் மூலமா எடுத்துரைச்சிருக்காரு? கடவுளால அவர் வந்து ஒரு இறைவாக்கு மாதிரி சொல்ல வைக்கப்பட்டார். ஓகேங்களா? ஸோ ஒரு இறைவாக்கு மாதிரி சொல்லிட்டார். அதனாலதான் ஏசப்பா என்ன பண்ணாரு? நம்ம அனைவருக்காகவும் அனைவருடைய பாவத்திற்காகவும் அவர் ஒரு ஆட்டுக்குட்டி என்ன பண்ணிட்டாரு? நமக்காக தன் உயிரை தியாகம் செஞ்சிட்டார். கரெக்டுங்களா? ஸோ இது நம்ம எல்லாருமே நிறைய டைம் படிச்சிருப்போம். எல்லாருக்காகவும் ஒருத்தர் இறக்குறது நல்லதுன்றது. அதே மாதிரி யாராவது ஏதாவது பாவம் செஞ்சிருந்தா இப்போ பழைய ஏற்பாடெல்லாம் பார்த்துருப்போம். செய்த ஒவ்வொரு பாவங்களுக்கும் ஏதாவது ஒரு விலங்குகள், அதாவது கன்றுக்குட்டி, மாடுகள், ஓகேங்களா, அந்த மாதிரி ஆடுகள், அந்த மாதிரி விலங்குகள் மேலே கை வைத்து அவங்களோட பாவத்தில் அந்த விலங்குகளை ஏற்க வச்சு அதை என்ன பண்ணாங்க? பலி கொடுத்துட்டு இருந்தாங்க. கரெக்டுங்களா? அந்த மாதிரி இறுதியாக என்னாச்சு? எல்லாருடைய பாவத்தையும் அந்த ஒரு ஆட்டுக்குட்டி ஆகிய நம்முடைய இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? எல்லாருடைய பாவத்தையும் சுமக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி ஆரம்பிச்சு தான் என்ன பண்ணாரு? அவர் ஆக்சுவலி பிறக்கிறதுக்கு மட்டும் என்ன பண்ணிட்டாரு? அதை பிளான் பண்ணி தான் பிறந்தது. ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாருக்காகவும் உயிரை விட்டவர், நம்ம அனைவரையும் பாவத்திலிருந்து மீட்கிறதுக்காக உயிரை விட்டிருக்காரு நம்ம இயேசப்பா. ஓகேங்களா? ஸோ அவரிடம் நாம் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்போம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.